அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்க இருப்பது திறந்தவெளி பல்கத்தில் படிக்கக்கூடிய 12ஆம் வகுப்பு கூடிய வேலை கொடுத்தவன் என்ற 14வது பாடத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த கதையில் ஒரு குடும்ப ஒரு தெருவில் நடக்கிற ஒரு 2-3 பேருடைய உரையாடலை ஒரு சிறுகதையை அமைத்து அதில் ஒரு கருத்தை வெளியிட்டிருக்காரு. அதுதான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். சிறுகதை இலக்கியம் என்பது மேலை நாட்டு இலக்கிய தாக்கத்தால் தமிழில் தோன்றியது. இதனை வளர்த்தவர்களில் புதுமை பித்தனும் ஜெயகாந்தனும் குறிப்பிடத்தக்கவர்கள் ஆவர். ஜெயகாந்தன் சிறுகதைகள் 2 தொகுதிகள் கொண்டது. இவர் படைத்த சிறுகதைகள் அனைத்திலும் அடிப்படையாக இருப்பது மனிதாபிமானம் மட்டுமே. மனிதாபிமானம்னா என்ன? இரக்க குணம், அடுத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்றது, அவங்கள பத்தி யோசிக்கிறது. நாம எப்போதுமே நம்ம ஒன்று எப்படின்னா, அடுத்தவங்க கஷ்டப்படும் போது அந்த இடத்துல நம்மளை யோசிக்கணும். அப்படி யோசிச்சாதான் அவங்களுக்கு நம்மளால செய்ய முடியும். முடிந்த உதவி. இவர் படைத்த சிறுகதைகள் அனைத்திலும் அடிப்படையாக இருப்பது மனிதாபிமானம். இவர் எழுதிய கதைகளுள் வேலை கொடுத்தவன் சிறுகதை என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த சிறுகதையை தான் நம்ம பார்க்க போறோம். சிறுகதையின் இலக்கணத்தை விவரிப்பவர்கள் ஜெயகாந்தன் சிறுகதையின் சிறப்பினை எடுத்துரைப்பீர்கள். வேலை கொடுத்தவன் சிறுகதையின் கருவை அறிந்து கொள்வீர்கள். சிறுகதையில் வரும் கதை மாந்தர்கள் பற்றி எடுத்துக் கூறுவீர்கள். இதெல்லாம் இதனுடைய நோக்கங்களாக கூறப்பட்டுள்ளன. பகுதி 1. கந்தனின் ஏழ்மை நிலை. கருமான் கந்தன் வழக்கம் போல் அந்த இடத்தில் நாச்சந்திகள் கூடும் இடத்துக்கு சற்று தள்ளி இருக்கும் பஸ் ஸ்டாப் அருகே வந்து நின்றான். சம்பட்டி பிடித்து காய்பேறிய அவன் விரல்கள் சவரம் செய்யப்படாத மோவாய் ரோமத்தை உரசின. பார்வை அலைந்தது. அப்படின்னா என்ன? கை நல்லா காய்ச்சி போயிருந்தது. அப்படின்னா நிறைய வேலை பார்த்து அவன் கையெல்லாம் காஞ்சி சம்பட்டி ஏறியது போல இருந்தது. இன்னொன்று தாடியோட இருக்கான், அதுதான் மோவாய் ரோமத்தை உரசின அப்படின்னு சொல்றாங்க. பார்வை அலைந்தது. எங்கே அவளை காணோம் என்று மனம் துளாவியது. இரும்பு கரை படிந்த அரை நிஜாரின் பைகளை துளாவி ஒரு பீடியை எடுத்து வாயில் செருக்கிக் கொண்டு சுற்றுமுற்றும் பார்த்தான். சற்று தூரத்தில் சாதாரண மனிதனின் உடலை விட மோசமான தனது எலும்பு கூட்டை நாகரிக உடையில் மறைத்து கௌரவத்தை தேடிக்கொண்டிருந்த ஒரு இளைஞன் சிகரெட்டை புதைத்து கொண்டிருந்தான். அப்படின்னா என்ன, அவங்க எலும்பு தோலுமா இருக்காரு, ஆனா அவர் சிகரெட்டை தேடிட்டு இருந்தார். அதை தான் அப்படி சொல்றாங்க. சார் கொஞ்சம் நெருப்பு என்று அவரிடம் போய் கையை நீட்டினான் கந்தன். முகத்தை சுளித்து அவனை பார்த்தார் அவர். பிறகு தனது சட்டைப்பையிலிருந்து நெருப்பு பெட்டியை எடுத்து கொடுத்தார். பீடியை பற்ற வைத்துக் கொண்டு நெருப்பு பெட்டியை திருப்பி கொடுத்த கந்தன் அவருக்கு புரியும் பாஷையில் thanks என்று சொல்லி வைத்தான்.
அவர் அதற்கு பதில் சொல்லாதிருந்தது அவன் உச்சரிப்பு சரியில்லாத காரணமன்று. அவனும் ஒரு மனிதன் என்று நினைக்க அவருடைய கௌரவம் இடம் கொடுக்காததுதான் அதற்கு காரணம். அவனை மதிக்காம இருக்கிறதுனால அவரு நன்றி சொல்லலைன்னு சொல்ல வராங்க. சாமி, அந்த நாகரிக கோமகனிடம் கை நீட்டி யாசித்து கொண்டிருந்தாள் ஒரு பிச்சைக்காரி. அவளை அங்கே பார்க்கும் போதெல்லாம் கருமான் கந்தனுக்கு ஆத்திரம் பற்றி கொண்டு வரும். அழகான பெண்ணொருத்தி இப்படி பிச்சை எடுக்கலாமா? அதுவும் இல்லாமல் அந்த சிறுமி யார் யாரிடமோ பிச்சை கேட்கிறாள். இவனிடம் வந்து வந்து கேட்பதே இல்லை. இவனையும் இவன் கருமான் கோலத்தையும் பார்த்தால் தர்ம பிரபு போல் அவர்களுக்கு தோன்றுமா என்ன? தோன்றுமா என்ன? இவனே பார்க்க எப்படி இருக்கான், இவன்ட்டு எப்படி எடுக்கிறதுன்னு அவங்க எடுக்கலையா அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்படியே அவள் பிச்சை கேட்டால் கூட அவளுக்கு அவன் பிச்சை கொடுப்பானா என்பது சந்தேகம். போ போ, ஏதாவது கூலி வேலை செய்கிறது தானே, எங்க சாமி வேலை கிடைக்குது என்று சினுங்கினாள் அவள். அதை கேட்டவுடன் கந்தனின் பொறுமை எல்லை கடந்தது. வேலை கிடைச்சா செஞ்சு கிழிச்சிடுவியோ என்று அவர்களிடம் குறுக்கிட்டான் அவன். நீ என்ன பெரிய லட்சாதிபதி பிரபுவோ, வேலை கொடுத்து புடுவியோ என்று அவளும் சீறினாள். கொடுத்தா செய்வியா? ஓ, நீ என்ன வேலை வச்சிருக்க? அவன் மேவாவை தடவிக்கொண்டே நின்றான். அதற்குள் பட்டறை மணி அடிக்கவே அவன் எடுத்தான் ஓட்டம். வேலை கொடுக்கிறவரு மூஞ்சிய பாரு என்று அவள் சிரித்த சப்தம் அந்த அவசரத்தில் கூட அவன் செவிகளில் ஒலித்தது. பட்டறையில் வேலை செய்து கொண்டிருக்கும் போதெல்லாம் அவன் மனம் அவளை பற்றியே நினைத்து கொண்டிருந்தது. கந்தனும் அனாதைதான். அதற்காக அவன் பிச்சை எடுக்க முடியுமா? அவன் வம்சமே அந்த தொழிலை செய்ததில்லை. பிச்சை, சி, அதுவும் ஒரு பிழைப்பா? இந்த உலகத்தில் பிச்சைக்காரத்தனம் எப்படி ஏற்பட்டிருக்க முடியும்? சிந்தனை ஓட்டத்தில் அவன் வேலை தடவிடவில்லை. உரமேறி அவன் கரங்களில் இருந்த சம்பட்டி பழுக்க காய்ச்சி இரும்பு துண்டங்களின் மீது எந்திரம் போல் தாளலயம் பெறலாது விழுந்து கொண்டுதான் இருந்தது. ஆனால் அவன் மனமோ பிச்சைக்காரத்தனத்தின் தலைமேல் விழும் அடிகளாகத்தான் அவற்றை எண்ணியது. சாயங்காலம் 5 மணிக்கெல்லாம் அவனுக்கு வேலை முடிந்து விட்டது. அன்று சம்பள தினம். அவனுக்கு வாரச்சம்பளம் 5 ரூபாய் தான். ஒண்டிக்கட்டை, அது போதும் அவனுக்கு. அவனது தனி குடிசையில் இரவோடு இரவாக அடுப்பு புகையும், காலையில் மிஞ்சும் பழைய சோறும், மத்தியானத்தில் நாயர்கட மசால் வடையோடு ஒரு சிங்கிள் எக்ஸ்ட்ரா டீ அடிக்க வேண்டும் போல் தோன்றியது அவனுக்கு. டீ குடிக்க நாயர் கடைக்கு சென்றான். போகும்போது கருப்பையா எதிரே வந்தான். என்ன கந்தா, எலப்புச்சரா ஒரு மூட்டை இருக்கு, உங்க பட்டறையில யாருக்காவது வேணும்னா கேட்டு சொல்ல என்று கேட்டார். செலவுக்கு துட்டு வேண்டியிருக்கு என்றான் கருப்பையா. கந்தன் நின்றான். தனக்குத்தான் ராத்திரியில அடிப்பறிக்க விறகு வேண்டியிருக்கே.
இதில் ஒரு மூட்டை வாங்கி போட்டா என்ன என்று தோன்றவே அவனிடம் விலை பேச ஆரம்பித்து பேரம் தீர்த்து மூட்டையை வாங்கி விட்டான். அதை கொண்டு போய் வீட்டில் சேர்க்க வேண்டுமா? சாலையோரத்தில் உள்ள தூங்கு மூஞ்சி மரத்தடியில் தூங்கி வழிந்து கொண்டிருந்த பிச்சைக்காரியை கூப்பிட்டான். ஏய், இங்கே வா. எதுக்கா? காலையில நீ தானே என்ன, நீ என்ன பெரிய லட்சாதி பிரபுவோ வேலை கொடுக்க வந்துட்டேன்னு கேட்ட? ஆமா கேட்டேன், அதுக்கு என்ன இப்போ? கந்தன் பிச்சைக்காரிக்கு வேலை கொடுத்தல். பொடி பைத்தியக்காரி, லட்சாதி பிரபு எவனும் உனக்கு வேலை கொடுக்க மாட்டான். இந்த காலத்துல போய் பாரு, கம்பெனி வாசப்படியில எல்லாம் வேலை காலி இல்லைன்னு போர்டு தொங்கிட்டு இருக்கு. யோ, மரியாதையா பேசு, போடி வாடின்னு பேசுறியே என்று சீறினாள் பிச்சைக்காரி. உன் பேரு எனக்கு தெரிஞ்சாதானே, பேரு தெரியலன்னா வாடி போடின்றது, பேரு தெரியலன்னா வாடி போடின்றதோ? என் பேரு ராசாத்தி. நீ மட்டும் என்ன நீ நீன்னு சொல்லலாமோ? அந்த வெள்ளை வேட்டிக்காரங்களை மட்டும் சாமி சாமின்னு சொல்றியே. என்கிட்ட வந்து வம்பு கொடுத்தா அப்படிதான் சொல்லுவேன். இதோ பாரு ராசாத்தி, சத்தியமா சொல்றேன், இப்ப நான் வம்பு கொடுக்கலாம் வரல, வேலை கொடுக்கத்தான் வந்திருக்கேன். இன்னாயா கிண்டலா பண்ற, மரியாதையா போயிடு என்று எழுந்தாள் ராசாத்தி. பாத்தியா அவசரப்படுறியே, நெசமா வேலை கொடுக்கத்தான் வந்திருக்கேன். அதோ கிடக்கு பாரு அந்த செரா மூட்டை, தூக்கிட்டு வரணும். நீ கேட்குற கூலி கொடுக்குறேன். ராசாத்திக்கு ஒன்றும் புரியவில்லை. அவன் முகத்தை ஏறெடுத்து பார்த்த பொழுது அவனை அவளால் சந்தேகிக்கவும் முடியவில்லை. எங்கே கொண்டு போகணும்? நீ கொண்டா சொல்றேன். தச்சுப்பட்டறையில் கிடந்த அந்த கோணி மூட்டையை தூக்கி தலையில் வைத்துக்கொண்டு அவன் பின்னே நடந்தாள் ராசாத்தி. இதனோடு இந்த பகுதி 1 முடிந்தது. அடுத்ததாக பகுதி 2 பார்க்கலாம். இதில் கேட்கக்கூடிய தன்மதிப்பீட்டு வினாக்கள்: சிறுகதையின் தோற்றம் யாது? கருமான் கந்தன் தோற்றம் எவ்வாறு இருந்தது? கந்தன் செய்ய வேலைக்கு கிடைத்த சம்பளம் எவ்வளவு? கந்தன் சந்தித்த பிச்சைக்காரியின் பெயர் என்ன? கந்தன் எங்கு வேலை செய்தான்? நன்றி, வணக்கம். பகுதி 2 இதன் தொடர்ச்சியை காண்போம்.